ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் வந்து யார் வந்து பணத்தை வந்து எடுக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருந்தோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கரண்ட்டாக தெரிஞ்ச ஒரு அப்டேட் மூலமாக வந்து யார் எடுத்துகிட்டு போயிருக்கா அப்படின்னா பூர்ணிமா தான் வந்து மணி பாக்ஸை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்களாம். அது மேக்ஸிமம் வந்து பதிமூணு லட்சம் வந்ததும் கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ கூட வந்து மாயா கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரண்ட் லைவில் பார்த்தீங்கன்னா மாயாவும் பூர்ணிமாவும் ஒரு பக்கமாக உட்காந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் வந்து அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போங்க, எப்படினாலும் வந்து டைட்டில் வின் பண்ண போகிறது வந்து ஒரே ஒருத்தர் தான், அதனால் நீங்கள் வந்து ஒரு ஸ்மார்ட்டாக ஒரு மூவ் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி மாயாவும் வந்து பூர்ணிமாவுக்கு வந்து அட்வைஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. சரி, நான் ஏதாச்சும் இன்க்ரீஸ் ஆகுதா அப்படிங்கிறக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இன்க்ரீஸ் ஆனால் கண்டிப்பாக நான் வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மாயா கிட்ட வந்து பூர்ணிமா ஒரு பக்கமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இடையில பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து யாரா எடுத்துகிட்டு போவா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்காங்க. தினேஷ், மணி, விஷ்ணு இந்த மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, யாரா வந்து இந்த பணத்தை எடுக்க போகிறா அப்படின்ட்டு. ஒரு பக்கமாக வந்து மணி நீ எடுத்துகிட்டு போடா அப்படிங்கிற மாதிரி நேற்றெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. உடனே வந்து மணியுமே வந்து அமௌண்ட் இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து யாருக்குமே வந்து அந்த பணத்தை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோண மாட்டேங்குது. மேக்ஸிமம் வந்து மாயா தான் பூர்ணிமாவை வந்து நீ இதை வந்து எடுத்துகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மற்ற நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பணத்தை எடுக்கிற மாதிரி எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. ஏன்னா வந்து எல்லாருக்குமே வந்து டைட்டில் வின் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இருக்காங்களான்னு நினைக்கிறேன். பட் வந்து வின் பண்ண போகிற நபர் வந்து ஒரே ஒரு நபர் தான். மேக்ஸிமம் வந்து ஒரு பெட்டி எடுத்துகிட்டு போன பூர்ணிமா ஒரு நல்ல ஒரு மூவ் தான் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் உள்ளே இருந்ததுக்கான பேமெண்ட்டும் கிடச்சிரும். அதே போல் இந்த பெட்டியில் இருந்த அமௌண்ட்டும் பூர்ணிமாவுக்கு வந்து கிடச்சிரும். ஒரு நல்ல ஒரு மூவ் தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பூர்ணிமா வந்து இந்த பணப்பெட்டியை தூக்கிட்டு போனது கரெக்டு தானா, இல்லை அவங்களுக்கு பதிலாக வேறு யாராவது இந்த பணப்பெட்டியை எடுத்துகிட்டு போயிருக்கலாமா அப்படிங்கிறத உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கிடையில் பூர்ணிமா பார்த்தீங்கன்னா எப்படியும் நம்மளை இந்த வாரம் வந்து எவிக்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக தான் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.